மொழிகள் வெவ்வேறு பாடல் கொண்டாலும்
புறாவும் எறும்பும். ஒரு எறும்பிற்கு தாங்க முடியாத தாகம். தண்ணீர் குடிக்க ஒரு நதிக்கு சென்றது. அது தண்ணீர் குடிக்கும் சமயத்தில் வெள்ளம் வந்து அதை அடித்து கொண்டு போயிற்று. தண்ணீரில் மூழ்கும் தருவாயில் இருந்த எறும்பை அருகாமையில் மரத்தில் மேல் உட்கார்ந்திருந்த புறா ஒன்று பார்த்தது. உடனே அது மரத்திலிருந்து ஒரு இலையை பறித்து எறும்புக்கு அருகே தண்ணீரில் போட்டது. இலையின் மேல் எறும்பு மெதுவாக ஏறி கரையை சேர்ந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு வேடன் ஒருவன் வந்து மரத்தின் மேல் அமர்ந்திருந்த புறாவை பிடிக்க எண்ணி அதை நோக்கி வில்லில் அம்பை பொருத்தி குறி பார்த்தான். அதை கவனித்துக் கொண்டிருந்த எறும்பு வேடனின் காலில் கடித்து அதனால் ஏற்பட்ட வலியில் வேடனின் குறி தப்பியது. புறாவும் அங்கிருந்து சட் என பறந்தோடியது. ஒருவர் நமக்கு செய்த உதவிக்காக அவரிடம் நன்றி உள்ளவனாக இருப்பதோடு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அவருக்கு உதவும் வேண்டும்.
அம்மா, இதோட குறள் சொல்லுங்கம்மா.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
அம்மா, இந்த குறளோட விளக்கம்?
ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறக்கக்கூடாது. அதே சமயம் யாரேனும் நமக்கு தீமை செய்தால் அதை மறந்து விடுவது நல்லது.
நன்றி.
நன்றி.